கோவை இருகூர் எல்என்டி பைபாஸ் சாலையில் புதிதாக புக்ரா என்ற பெயரில் அமைக்கப்பட்டுள்ள மருத்துவமனையை தமிழக அமைச்சர் கயல்விழி திறந்து வைத்தார்.
கோவையில் பிரபல இருதயவியல் நிபுணரான மருத்துவர் ராஜேந்திரன் இருகூர் எல்என்டி பைபாஸ் சாலையில் புக்ரா சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனை என்ற பெயரில் புதிய மருத்துவமனை ஒன்றை நிறுவியுள்ளார். பிரம்மாண்டமாக கட்டப்பட்டுள்ள இந்த மருத்துவமனையின் திறப்பு விழா இன்று நடைபெற்றது. மருத்துவர் ராஜேந்திரன் தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் தமிழக மனித வள மேம்பாட்டுத்துறை அமைச்சர் கயல்விழி மற்றும் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் பொதுச் செயலாளருமான நாமக்கல் தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான ஈஸ்வரன் ஆகியோர் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று மருத்துவமனையை திறந்து வைத்தனர். மேலும் கோவை மக்களவை தொகுதி உறுப்பினர் கணபதி ராஜ்குமார், கோவை மாநகராட்சி மேயர் ரங்கநாயகி, துணை மேயர் வெற்றிச்செல்வன், கோவை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை முதல்வர் மருத்துவர் நிர்மலா உள்ளிட்டோரும் சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்று மருத்துவமனை சிறப்பாக இயங்க வாழ்த்து தெரிவித்தனர். சுமார் நூத்தி ஐம்பது அறைகளுடன் பல்வேறு நவீன சிகிச்சை வசதிகளுடன் துவங்கப்பட்டுள்ள இந்த மருத்துவமனை மாநகரில் இல்லாமல் புறநகர் பகுதிகளில் அமைக்கப்பட்டதன் நோக்கம் கிராமப்புற மக்களும் சிறந்த உயர்தர மருத்துவ சேவை குறைந்த கட்டணத்தில் வழங்க வேண்டும் என்ற எண்ணத்தில் அடிப்படையிலேயே என தெரிவித்த மருத்துவமனையின் தலைவர் மருத்துவர் ராஜேந்திரன், தற்போது உணவு பழக்க வழக்கம் மற்றும் ஆரோக்கியமற்ற வாழ்வியல் சூழல் ஆகியவை இளம் வயதினருக்கு அதிகம் இருதய நோய் வருவதற்கான காரணம் என்றும் ஆண்டுக்கு ஒரு முறையாவது முழு இதய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும் என்றும் அறிவுறுத்தினார். மேலும் இந்த புதிய மருத்துவமனையில் இருதயவியல் நோய்க்கு அதிக முக்கியத்துவம் அளிக்கப்படுவதாகவும் அது மட்டுமின்றி எலும்பு முறிவு மற்றும் மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை, குடலியல் நோய்கள் என விதமான நோய்களுக்கு உயர்தர சிகிச்சை அளிக்கப்படும் என்று அரசு மருத்துவ காப்பீடு உள்ளிட்ட அனைத்து விதமான காப்பீட்டு திட்டங்களும் செயல்படுத்த உள்ளதாக குறிப்பிட்டார்.
என்னுடைய மனமார்ந்த நன்றிகள்.
அர்ஜுன மாதிரி அவர்.
இங்க என்னங்க உங்க கையில? சார் இங்க பார்க்கலாம், இங்க பாருங்க.